ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
Sir, 2026ஆம் ஆண்டு கன்னி ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது?
இந்த வருடத்தில் அவங்க சந்திக்க போகிற ரெண்டு பிரதான விஷயங்களை மட்டும் அவங்க கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிக்கணும். பாயிண்ட் நம்பர் 1 என்னென்னா, காதல் வரப்போகிறது. பிரிஞ்ச காதலை பழைய சம்பவங்கள்லாம் நினைவூட்டி நினைவூட்டி சரி போ, ஒரு நிமிஷம் வரேன் வரேன், அங்கே தான் ட்ரபிள்.
ஸ்டார்டிங் ட்ரபிள் இருக்கு.
சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? கன்னிராசிக்காரர்கள் பிரமாதம். பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். கன்னிராசிக்காரர்கள் ஜனவரி மாதத்தை ஆரம்பிக்கும் போதே ரெக்கார்ட்ஸ் கரெக்டாக வச்சுக்கோங்க. இன்னார்கிட்ட வாங்கினேன், இவ்வளோ காசு வாங்கினேன், இரவா பகலா குளிரா வெயிலா என்னை ஒன்றும் செய்யாதது. நம்ம கம்பெனியில் எல்லா மழை பெய்யறப்பையும் நமக்கு கம்பெனி உண்டு. நம்ம கம்பெனிக்கு லீவே இல்லை. சோஷியல் மீடியாவில் பதிவுகள் போடுறது, ஸ்டேட்டஸ் போடுறது, இதெல்லாம் ஜாக்கிரதையாக பண்ணுங்க. அதாவது இந்த சிங்கம் தண்ணி குடிக்கிற மாதிரி ஸ்டேட்டஸ் வைக்கிறது, இதெல்லாம் அவருக்கு நல்லா தெரியும். நம்மளை தான் சொல்கிறான். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வேலையில் விட்டு கொடுத்து போகிறீங்களோ அவ்வளோ தூரம் நல்லா இருப்பீங்க. பத்திலே குரு வர்றது மிகப்பெரிய ஆபத்து இருந்தாலும்.
IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். பிறக்க போகிற இந்த 2026ஆம் ஆண்டு கன்னி ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான பல தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக ஜோதிடர் ராம்ஜி சுவாமிகள் சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
சார், 2026ஆம் ஆண்டு கன்னி ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது?
கன்னிராசிக்காரர்களுக்கு ரொம்ப பிரமாதமான ஒரு வருடமாக இந்த வருடம் இருக்கும். இந்த வருடத்தில் அவங்க சந்திக்க போகிற ரெண்டு பிரதான விஷயங்களை மட்டும் அவங்க கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிக்கணும். பாயிண்ட் நம்பர் 1 என்னென்னா, காதல் வரப்போகிறது. வள்ளி வரப்போரா அந்த மாதிரிலாம். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் அமெரிக்காவில் இருந்த வள்ளியை கூட்டு வந்து நம்ம ஊர் ஆட்டையாம்பட்டி கூட்டு வந்துட்டார். அந்த மாதிரி ஏழாம் இடத்து சனி பகவான் இதெல்லாம் பண்ணுவார். ஸோ பிரிந்த காதல் சேருவது, இதெல்லாம் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டே சனிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா குரு ஏதோ பண்ண போகிறான், அதை அப்புறம் சொல்கிற விடுங்க. ஏழாம் இடத்து சனி பகவான் என்ன பண்ணுறார்? பிரிந்த காதலை சேர்த்துகிறார். சக்கை கரும்பு என்றாலும் சர்க்கரை தானே மிச்சம் இருக்கும். பிரிந்த காதல் என்றாலும் பிரியம் தானே மிச்சம் இருக்கும். அப்போ ஏழாம் இடத்து சனி பகவான் பிரிஞ்ச காதலை பழைய சம்பவங்கள்லாம் நினைவூட்டி நினைவூட்டி சரி போ, உனக்கு ராகுல் தான் சரியான ஜோடி அப்படின்னு சொல்லி சேர்த்து விட்டுறார். அந்த மாதிரிலாம் பண்ணுறார். அப்போது அந்த ஏழாம் இடத்து சனி பகவான் என்ன பண்ணுறார்? ஏழாம் பார்வையாக உடம்பை பார்த்துட்றார், பத்தாம் பார்வையாக நான்கை பார்த்துட்றார். நான்கை பார்க்கும்போது என்ன ஆகும்னா, ஆஃப்டர் ஜூன் ப்ரமோஷன் கிடைக்கும்.
ஆஃப்டர் ஜூனா? அப்போது வண்டி ஸ்டார்ட் ஆகும்போது இப்போ ஜனவரி வர இருங்க, ஒரு நிமிஷம் வரேன் வரேன், அங்கே தான் ட்ரபிள்.
ஸ்டார்டிங் ட்ரபிள் இருக்கு.
நம்ம 4 பேர் சேர்ந்து வண்டியை தள்ளணும் இப்போ 1ஆம் தேதி, அது அப்புறம் பேசுவோம். ஆஃப்டர் ஜூன் உங்களுக்கு ப்ரமோஷன் கிடச்சிரும். சும்மா சாதாரண ப்ரமோஷன் இல்லைங்க, சூப்பர் ப்ரமோஷன். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. 4ஆம் இடத்தை பார்க்குறார். எந்த டீமுக்கு என்னை வந்து டீம் மெம்பராக வச்சுருந்தியோ அதே டீமுக்கு டீம் லீடர் ஆக்கிட்டாங்களே, அதான்டா சனி பகவான் அப்படிங்கிற மாதிரி தூக்கி மேலே வச்சிருவார். 4ஆம் இடத்தை பார்த்துறாரு. வீடு, மாடு, மனை, உயர்கல்வி, உயர் பதவி, என்ன கேட்டாலும் தந்துடுவார். சார் கன்னிராசிக்காரர்கள் பிரமாதம். இதில் என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா, விசேஷம் அப்படின்னா, இந்த சனி 7ல் இருக்கிறதுனால காதல் திருமணங்கள் நிறைய பேர் லவ் பண்ணுவாங்க. நான் வீட்டில் சொல்கிறதுக்கு பயப்படுவாங்க. அவர்களுக்கெல்லாம் வீட்டில் அப்ரூவல் வாங்கி ப்ரிப்பேர்டு பை மட்டும்தான் இவங்க, செக்குடு பை அவங்க வீட்டில் இருக்கிற பெரியவங்க, அப்ரூவ்டு பை நம்ம அப்பா, ஆல் சைன் அவரே வாங்கி கொடுத்துருவார். சனி பகவானே முன்னின்று வாங்கி கொடுப்பார். அதுக்கப்புறம் அடுத்ததாக இதெல்லாம் பண்ணுறார். 10லே குரு வந்தால் பதவி பறிபோகும். கன்னிராசிக்காரர்கள் ஜனவரி மாதத்தை ஆரம்பிக்கும் போதே யார் முகத்தை பார்த்து ஆரம்பிக்கிறீங்களோ இல்லையோ, உங்கள் பாஸ் முகத்தை பார்த்துட்டு தான் ஆரம்பி. ஃபஸ்ட்டு விஷயம் உங்கள் பாஸ்க்கு ஒரு ஹாப்பி நியூ இயர் சொல்லிகிட்டே ஆரம்பிங்க. ஐயா ஹாப்பி நியூ இயர் ஐயா, நம்ம கம்பெனி நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன் சாமி, இந்த 6 மாதம் வரைக்கும் என்னை டிஸ்டர்ப் பண்ணாதே இருங்கப்பா. ஐபிசியில் சொல்லியிருக்காங்க, வேலை போயிருட்டுருக்காங்க, நான் பாட்டுக்கு ஏதோ கண்ணு தெரியாமல் அப்படி வாழ்ந்துட்டு போயிடுறேன். இந்த உலகத்தில் எத்தனையோ பேர் இந்த மாதிரி சொல்கிற மாதிரி அமைதியாக அது மாதிரி சாதுக்கள் நினச்சி என்னை விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சாது ஆயிடணும் கம்பெனியில். அப்போது சம்பவம் செய்யும் வேலையை எல்லாம் 5-6 மாதம் ஒத்தி போடு, அந்த மாதிரி ஜூன் வரைக்கும் கம்பெனியில் ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது. நம்ம எந்த விழாக்களுக்கும் போகக்கூடாது, எந்த விருந்துகளுக்கும் போகக்கூடாது, எங்கே கூப்பிட்டாலும் அது வந்துங்க எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைங்க அப்படின்ட்டு எதுக்குமே கலந்துக்கூடாது. இல்லைன்னா என்ன ஆயிரும்னா நம்மளை கூப்பிட்டு ப்ரெசென்ட் பண்ண விட்ருவாங்க. நம்மளால் நம்ம ப்ரெசென்ட் பண்ணுறதுலேயே தான் தப்பு கண்டுபிடிப்பார். அதனால் எந்த மீட்டிங்க்கும் பெருசாக போகாதீங்க, அமைதியின் வழியில் போயிடுறது நல்லது. அப்போ ஜனவரி 10லே குரு வந்தால் பதவி பறி போகும் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா நிச்சயம் வேலை போயிடும். இதுதான் கசப்பான உண்மை, நிச்சயம் வேலை போயிடும். இது இவங்களுக்கு மட்டும் இல்லை, துலாத்துக்கு ஆஃப்டர் ஜூன்னு சொல்ல போகிறேன். இவங்களுக்கு பிஃபோர் ஜூனு, அவங்களுக்கு ஆஃப்டர் ஜூனு. இப்போது இந்த வேலை போகுங்கிறத எப்படி, நான் யார் தெரியுமா, நான் தான் வைஸ் பிரசிடென்ட், இருந்துட்டு போங்க, இனிமேல் உங்களுக்கு வேலை இல்லை. நான் யார் தெரியுமா, நான் தான் டெபுட்டி ஜென்ரல் மேனேஜர், யாராக வேணா இருங்க. சில பேருக்கு வேலையே போயிடும், அல்லது சில பேருக்கு வேலை போகிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் வரும். அப்போ என்ன பண்ணணும்னா ரெக்கார்ட்ஸ் கரெக்டாக வச்சுக்கோங்க. இன்னார்கிட்ட வாங்கினேன், இவ்வளோ காசு வாங்கினேன், இன்னார் வந்து இவ்வளோ பணம் கொடுத்தாரு, 1,34,500 ரூபா. இதை வெக்கம் பார்க்காம எண்ணி பார்த்து பண்டில் பண்ணி 1,34,500ன்னு எழுதிட்டு வாங்க. அதில் எந்த வெக்கமும் கிடையாது. உங்களுக்கு எனக்கு என்ன சார் வாழ்க்கையில் இதெல்லாம் பெரிய விஷயமா சார், அதெல்லாம் எதுவும் வேண்டாம். இந்த அனுமானத்தின் அடிப்படை, அவர் கொடுத்ததை நான் எண்ணி பார்க்காம வச்சுட்டேன் சார், அந்த மாதிரி என்ன சின்ன தவறுகள் கூட நம்பிக்கையின் அடிப்படையில் பண்ணாதீங்க. ரெண்டாவது விஷயம், வேலையில் தேவையில்லாத விஷயங்கள் சமூக வலைதளங்களில் சமீபத்தில் ஒருத்தருக்கு இதனால் பெரிய என்கொயரியே நடந்தது.
ஒரே ஒரு சாங்கு, இரவா பகலா குளிரா வெயிலா என்னை ஒன்றும் செய்யாதது. நம்ம கம்பெனியில் எல்லா மழை பெய்யறப்பையும் நமக்கு கம்பெனி உண்டு, நம்ம கம்பெனிக்கு லீவே இல்லை அப்படின்னு சோஷியல் மீடியாவில் பதிவிட்டார். அதுக்காக கூப்பிட்டு இது ஒரு என்கொயரி, எதுக்காக கம்பெனி பேருக்கு எடுக்கிறீங்க? இதெல்லாம் நான் சொல்லும் போது உங்களுக்கு விளையாட்டாக இருக்கும், ஆனால் சீரியஸ் விஷயம். நம்ம கம்பெனி நம்மளே கிண்டல் பண்ணுறோன்னு தெரிஞ்சதுனா தான் நம்ம கம்பெனிக்கு நம்ம மேலே கோவமே வரும். விளையாட்டு நீங்கள் பண்ணுறது தான் நிர்வாகத்துக்கு அசிங்கம். அப்போது சோஷியல் மீடியாவில் பதிவுகள் போடுறது, ஸ்டேட்டஸ் போடுறது, இதெல்லாம் ஜாக்கிரதையாக பண்ணுங்கள். முக்கியமாக பாஸ் கூட சண்டை போட்டால் எந்த ஸ்டேட்டஸும் வைக்காதீங்க. அந்த ஆள் ஃபஸ்ட்டு உங்களை தான் பார்த்துட்டே இருப்பார். நீங்கள் என்ன ஸ்டேட்டஸ் வைக்கிறீங்களோ அது அவருக்கு சொல்கிற மெசேஜ்னு அவருக்கு நல்லா தெரியும். அதனால் அதெல்லாம் பண்ணாதீங்க. ஏதாவது இந்த சிங்கம் தண்ணி குடிக்கிற மாதிரி ஸ்டேட்டஸ் வைக்கிறது, இதெல்லாம் அவருக்கு நல்லா தெரியும், நம்மளை தான் சொல்கிறான், அதெல்லாம் பண்ணாதீங்க. ஸோ அப்போது கன்னிராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக ஒரு ஒரு ஸ்டெப்பும், சார் நீங்கள் சொன்னீங்க சார், நீங்கள் சொன்னதுக்கு நான் பதில் சொல்லிட்டேன் சார், மற்றபடி எனக்கு ஒன்றும் தெரியாது சார் அப்படிங்கிறதுல கரெக்டாக இருங்க. உண்மை என்னவென்றால் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வேலையில் விட்டு கொடுத்து போகிறீங்களோ அவ்வளோ தூரம் நல்லா இருப்பீங்க. 10லே குரு வர்றது மிகப்பெரிய ஆபத்து இருந்தாலும் 10ல் இருக்க குரு ஜனவரி ஜூன் வரைக்கும் உங்களுக்கு ஜனவரியில் தொடங்கி 2ஆம் இடத்தை பார்த்து பணம் தந்துட்டே இருப்பார். குருட்டு ஒரு நல்ல பழக்கம் என்னென்னா, அடித்தாலும் வலிக்காமல் அடிப்பார். அந்த மாதிரி 2ஆம் இடத்தை குரு பார்த்து பணம் தருகிறார், 4ஆம் இடத்தை குரு பார்த்துடுறார். அதே மாதிரி 6ஆம் இடத்தை பெரிய கடன் இல்லாமல் ஜூன் வரைக்கும் அப்படி வண்டியை தள்ளி கொண்டு போய் ஓட்டிடுவார். ஆனால் ஜூனுக்கு அப்புறம் நல்லா இருப்பீங்க. கன்னிராசிக்காரர்கள் சூப்பராக இருப்பீங்க. காரணம் என்னென்னா, குரு வந்து 11ஆம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். இதுக்கு மேலே தான் லைஃபே என்ஜாய் பண்ண போறீங்க. காரணம், எந்த குரு 5 கூடிய 4 கூடியவராக 7 கூடியவராக இருக்கிறாரோ அவர் 11ஆம் இடத்தில் உச்சம் எனும்போது வெளிநாடு போகிற யோகம். எந்த கம்பெனியில் நீங்கள் உங்களை புவர் பர்ஃபார்மர்னு சொன்னாங்களோ அதே கம்பெனியில் டாப் பர்ஃபார்மர் ஆவீங்க.
கண்டிப்பா
காரணம் என்னென்னா, 4ஆம் இடத்துக்குடையவன் வீடு மாடு மனையெல்லாம் வாங்குவீங்க. இப்போ நிறைய நல்ல விஷயங்கள். ஆஃப்டர் ஜூன் தான் பிரகாசமான வாழ்க்கை.
சார். கன்னிராசிக்காரங்க 2026ஆம் ஆண்டு கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னா அது என்னென்ன?
கவனமான விஷயம் வேலை தான், வேலையை தவிர வேறு எதுவும் இல்லை. ஜனவரி மாதத்துலேருந்து நேரே போ நேரே வா, கம்பெனி விட்டால் வீடு, வீடு விட்டால் கம்பெனி, வேறு எது யோசிக்கக்கூடாது. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, அந்த மாதிரி தான். நண்பர்களே, ஜனவரி மாதம் தொடங்கி ஜூன் மாதம் வரை கன்னிராசிக்காரர்கள் வேலையை தவிர வேறு எதுவும் யோசிக்கக்கூடாது. அது மட்டும் மைண்டில் வச்சுக்கணும்.
கண்டிப்பா சார். சார், 2026ஆம் ஆண்டு அந்த வருடத்தை அவர்களுக்கு சாதகமான வருடமாக மாற்றிக்கொள்ளணும் அப்படின்னா கன்னி ராசிக்காரங்க கை பிடிச்சிக்க வேண்டிய இறை வழிபாடுன்னா அது என்னது?
கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் குரு பகவானை கடுமையாக வழிபடணும். குரு பகவானை வழிபட்டால் இந்த பிரச்சனைகள்லாம் தன்னால் சரியாகும். குரு தான் முக்கியமான ஒரு ஆள். ஏன்னா 10ஆம் இடத்து குரு பகவான் வேலையை பிடுங்கிடுவார். அப்போது குரு பகவானுக்குரிய பிரீத்தி, கொண்டக்கடலை மாலை போடுறது, மஞ்சள் நிற ஆடைகள் குரு பகவானுக்கு சமர்ப்பிக்கிறது போன்ற விஷயங்கள்லாம் பண்ணி ரொம்ப டெடிக்கேட்டடாக சித்தர் பீடங்கள் போகிறது, சாதுக்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுறது, திருவண்ணாமலையில் இந்த கிரிவலம் போகிற சாதுக்களுக்கெல்லாம் செருப்பு வாங்கி தர்றது, அந்த மாதிரியான தன்னால் முடிஞ்ச கைங்கரியங்கள், ஸ்கூல் வாத்தியாருக்கு ஃபோன் பண்ணி சார் என்னை ப்ளஸ் பண்ணுங்கள் சார், எனக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்குது சார், எவ்வளோக்கு எவ்வளோ பிளெஸ்ஸிங்ஸ் நீங்கள் கேட்டுட்டே இருக்கீங்களோ அவ்வளோ தூரம் கன்னிராசிக்காரர்களுக்கு வேலை காப்பாற்றப்படும்.
சார், 2026 கன்னிராசிக்காரங்களுக்கான பர்சன்டேஜ் எவ்வளோ சார்?
தாராளமாக 85 மார்க் தரலாம். 85 மார்க்.
சார், இந்த 2026ஆம் ஆண்டு கன்னிராசிக்காரங்களுக்கு எப்படி எப்படியெல்லாம் இருக்கும், எதுல கவனமாக இருக்கணும், குறிப்பாக ஸ்டேட்டஸ்லாம் எதுவும் போட்டு மாட்டிக்காதீங்க அப்படிங்கிற மாதிரியான பல தகவல்களை எங்களோடும் எங்கள் நேயர்களோடும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி.
நன்றி.
தாயே மாந்தாங்குட்டி காளியே மனசிறங்கி வாடிய தாயே, நெருப்பின் மேலாடிடும் அக்கினி காளியே நீயே.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.